வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கவர்மெண்ட் போடுற ரூல்ஸ் அண்ட் regulations யாருக்காக, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, கேரி பேக் விற்கக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்க. எல்லா கடைகளிலும் கேரி பேக் கிடைக்குது. குடி குடியை கெடுக்கணும்னு எல்லா பாட்டிலையும் போட்டிருக்காங்க. அந்த பாட்டில் தான் இருக்கிறதுலே அதிகமாக சேல்ஸ் ஆகுது. சிகரெட் குடித்தா புற்றுநோய் உண்டாகும்னு போட்டிருக்காங்க. அந்த பாக்கெட்டு தான் அதிகமாக சேல்ஸ் ஆகுது. நம்ம கடைசியில் மேட்ருக்கு வருவோம். ஷேர் மார்க்கெட்டில் ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷனில் பத்து பேரில் ஒம்பது பேர் போட்ட காசெல்லாம் ஜீரோ ஆகுது, எல்லாமே லாஸ் ஆகுது. அந்த ஆப்ஷன் தான் நம்ம எல்லோரும் பண்ணுறோம். அதில் தான் எல்லா காசையும் விட்டுட்ருக்கோம். நல்லா யோசிங்க மக்களே. சட்டம் யாருக்காக போட்டிருக்காங்க, யாருக்காக இருக்குன்னே தெரியல. எல்லா காசும் எங்கே போகுது, யாருக்கு போகுது, எல்லாம் உங்களுக்கே தெரியும். நல்லா யோசிச்சுக்கோங்க, முழிச்சுக்கோங்க, பொழைச்சிக்கோங்க. நல்லது நினைங்க, நல்லது பண்ணுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. தயவு செஞ்சு கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள்.